ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள திரு இருதய பேராலயத்தில் மறைமாவட்ட ஆயர் ஸ்டீபன் அந்தோணி தலைமையில் ஈஸ்டர் திருப்பலி ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி சிறப்பு பிரார்த்தனை. இயேசு உயிர்த்தெழுதல் நிகழ்ச்சியின் பொழுது வான வேடிக்கை நிகழ்த்தி உற்சாக கொண்டாட்டம். ஈஸ்டர் பண்டிகை இன்று உலகம் முழுவதும் கிறிஸ்தவ மக்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் தூத்துக்குடியில் உள்ள திரு இருதய பேராலயத்தில் தூத்துக்குடி மறை மாவட்ட ஆயர் ஸ்டீபன் அந்தோணி தலைமையில் ஈஸ்டர் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு இயேசு உயிர்த்தெழும் நிகழ்ச்சி தத்ரூபமாக நிகழ்த்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வான வேடிக்கை நிகழ்த்தப்பட்டு ஈஸ்டர் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டது.
வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து உன்னதங்களில்.
மன்றாடுவோமாக. இறைவா, மன்றாடுகிறோம். உமக்கு தூய்மையான ஊழியம் புரிவோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் ஒரு இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.